ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
இன்றைய தினம் சட்டப்பேரவையில் விதி எண் 56 குறிப்பிட்டவாறு அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை குறித்து விவாதிப்பதற்காக பேரவையின் பிற அலுவல்களை ஒத்திவைக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்தினோம். பேரவைத் தலைவரிடத்தில் 56 விதியின்படி பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விதியை குறிப்பிட்டு பேரவைத் தலைவருக்கு அனுமதி கேட்டு காலையிலேயே அவருடைய அறையில் எங்களுடைய கொறடா அவர்களும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அவர்களை சந்தித்து கொடுத்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் சட்டப்பேரவைத் தலைவர்கள் சட்டமன்றத்தில் குறிப்பிடுகின்ற பொழுது அவர்கள் விதியின் படி நடந்து கொண்டால் சட்டப்பேரவையில் பேசுவதற்கு அனுமதி அளிக்கின்றேன் என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். எல்லா ஊடகத்திலும் பத்திரிகையில் வந்திருக்குது. எந்த விதியும் பின்பற்றாம அவர் பேசுறான்னு சொன்னார். நாங்கள் இன்றைய தினம் விதிகளை குறிப்பிட்டு அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு இது, மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை, இதை 56 விதியின் கீழ் எடுத்து சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவரிடம் அனுமதி கேட்டோம். இன்றைய தினம் அனுமதி மறுத்து விட்டார்கள். விதியை பின்பற்றி பேசு என்று சொல்கிறார். விதியை பின்பற்றி பேச முற்பட்டாலும் மறுக்கிறார். எங்களுக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, அவரே நடுநிலையோடு செயல்படுறார் என்று சொன்னால் இல்லை என்றுதான் அவருடைய கருத்தின் அடிப்படையில் தெரிகிறது. ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் நடுநிலையோடு இருந்து பிரதான எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனையை விதிக்கு உட்பட்டு சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று கொண்டு வருகின்ற பொழுது இந்த பிரச்சனையுடைய ஆழத்தை கருதி மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும். வேண்டும் என்றே திட்டமிட்டு எங்களுக்கு அந்த அனுமதியை மறுப்பது வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது. இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள். பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாட்டில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அதை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது பிரதான எதிர்க்கட்சியுடைய கடமை. இன்றைய தினம் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய எண்ணிக்கை 60ஆக அதிகரித்து விட்டது. நாள்தோறும் மரணத்தினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. சிகிச்சை பெறுடைய எண்ணிக்கை 150க்கும் மேற்பட்டவர் இருக்கின்றார்கள். பல பேருக்கு கண்ணு தெரியவில்லை, பார்வை இழப்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை விட முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது? இதை கூட மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பிரச்சனையை சட்டமன்றத்திலே விதியின் கீழ் நாங்கள் எழுப்பதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கின்றார்கள். வலுக்கட்டாயமாக எங்களை வெளியேற்றிருக்கின்றார்கள். இது வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது. இந்த அரசு மக்களுக்கு நன்மை செய்யவில்லை, மக்களுடைய பிரச்சனை அணுகவில்லை, எதிர்கட்சியில் ஒடுக்கத்தான் பார்க்கின்றது. இன்றைக்கு நாடே பதறி போயிருக்கின்றது, நெஞ்சம் பதறுகிறது. இன்றைக்கு பல பேர் இறந்து குடும்பம் அனாதியாக நடுத்தருவிலே நிற்கின்றது. பல பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிரச்சனை கூட இந்த அவையிலே எடுத்து விவாதிக்கவில்லை என்றால் சட்டமன்றத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம்? தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் எப்படி பாடுபட முடியும்?
சார், இப்ப இன்றைய சட்டப்பேரவை நிகழ்வு இன்னைக்கு வெளியேற்றப்பட்டதுன்னு சபாநாயகர் உள்ள பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக ஒரு தீர்மானம் வருது, அதனால அதுல அவங்க கலந்துக்க வேணாங்கிற நோக்கத்துல அவங்க வெளியே போயிருக்கலாம், எனக்கு ஊடகத்துல செய்தி வருது, அதனால நான் இங்க பதிவு பண்றேன்னு சபாநாயகர் உள்ள சொல்றாரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
சபாநாயகர் நடுநிலையோட நடக்கல, அவர் அரசியல் பேச முற்பட்டுட்டார். அவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்வது வேதனை அளிக்கின்றது. ஒரு சட்டப்பேரவை தலைவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டால் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். இதற்கு அதுக்கு என்ன இருக்குது? மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுற மாதிரி இருக்குது. இந்த பிரச்சனை வேற, அந்த பிரச்சனை வேற. எதை இணைத்து பேசுவது சட்டப்பேரவைத் தலைவருக்கு அழகல்ல. சட்டப்பேரவைத் தலைவர் சட்டமன்றத்தை தான் நடத்த வேணும். அரசியல் பேசுவதற்கு அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு அரசியல் பேசுவது முறையல்ல. அரசியல் பேசணும்னா அந்த சட்டப்பேரவைத் தலைவருடைய ராஜினாமா செய்துட்டு வந்து வெளியில வந்து அரசியல் பேசணும். ஆனா அந்த ஆசனத்தில் அமர்ந்துட்டு இருக்கும் பொழுது அரசியல் பேசுவது வருத்தம் அளிக்கிறது. நடுநிலையோடு ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு நான் பதில் சொல்றேன். நல்லா எண்ணி பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று பல்வேறு ஜாதி அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள் என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நல்ல ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் 21/12/2020 அன்று இதற்கு அரசாணை நாங்கள் வெளியிட்டோம். அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்ற அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கு உண்டான பூர்வாங்க பணிகள் அத்தனையும் தொடர்ந்தது. அதற்காக ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் மரியாதைக்குரிய ஏ. குலசேகரன் அவர்களை நாங்கள் நியமித்தோம். அவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்கு தேவையான அலுவலகங்கள், அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு 6 மாதத்திற்குள் தமிழ்நாடு எங்கும் சென்று இந்த குழு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அரசிற்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று காலம் நிர்ணயிக்கப்பட்டது. பிறகு ஆட்சி மாற்றம் வந்தது. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து அந்த காலக்கெடுவை நீடிக்கவில்லை, காலாவதி ஆகிவிட்டது. அதே இதையெல்லாம் வேண்டுமென்று திட்டமிட்டு இன்றைய சபாநாயகர் தெரிவிப்பது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பல்வேறு தலைவர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவு போட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். பணிகளை துவக்கியது அதிமுக அரசாங்கம். ஆனால் அதற்கு பிறகு வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் கால 6 மாதத்துக்குள் முடிகின்ற போது, அந்த கால 6 மாத காலம் முடிகின்ற பொழுது அதை கால நீடிப்பு செய்திருந்தால் அது தொடர்ந்து இருக்கும். அதை நீடிப்பை செய்யாதது திமுக நடிக்கிறாங்க. இன்றைக்கு கூட என்ன சொல்றாங்க? மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லல, மத்தியில ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும், அதுக்காகத்தான் அந்த தீர்மானத்தை கொண்டாடுறாங்க. மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பதற்கு அரசாணை வெளியிட்டு அனைத்து பூர்வாங்க பணிகளும் நடைமுறைக்கு கொண்டு வந்தோம். இதை தட்டி கழிப்பதற்காக, மக்களுடைய பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக இன்றைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் வந்துட்டது. அங்க வன்னியர் பெருமக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, வாக்குகளை பெறுவதற்காக அவசர அவசரமாக இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டாடுறார். ஓட்டுகளை பெறுவதற்கு தான் கொண்டாடுறார் ஒழிய இன்றைக்கு சமுதாய மக்கள் பல்வேறு ஜாதி அமைப்புகள் அவருடைய கோரிக்கையை ஏற்று அவர் கொண்டு வரவில்லை. நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காகத்தான் இதையே கொண்டார். அதிமுக அப்படி அல்ல. ஏற்கனவே பல்வேறு ஜாதி அமைப்புகள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அதிமுக அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு உத்தரவு பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். முழுக்க முழுக்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கின்றது.
சார், இந்த கருப்பு சட்டை அணிந்ததற்கான விளக்கத்தை பேரவையில் பேசாமல் பேட்டி அளித்து மலிவான விளம்பரத்தை எதிர்க்கட்சி தேடுதுன்னு சொல்லிட்டு இப்போ மூத்த அமைச்சர் துரைமுருகன் சட்டப்பேரவையில் பேசியிருக்காரு.
ஆமாமா, ஏன்னா மக்களுடைய துயரத்தை பற்றி அவருக்கு கவலை இல்லை. ஒரு துயரமான சம்பவம் நடக்கும்போது அதை கருப்பு சட்டையின் மூலம் தான் வெளிப்படுத்துவோம். ஏன் இவையெல்லாம் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு ஊர்வலமாக போகலையா? போனாங்களா இல்லையா? என்னுடைய தலைவர் இருந்த போதெல்லாம் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு போனாங்களே. நாட்டு மக்களுக்கு ஒரு தலைவர் தான் இறப்பு தான் கண்ணுக்கு தெரியுது. சாதாரண மக்கள் இருந்தது கண்ணுக்கு தெரியல.
இவர்கள் தலைவர்கள் இருந்தால் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு போவாங்க ஊர்வலமா. ஆனா நாட்டில் இருக்கின்ற மக்கள் இவர்களுக்கு வாக்களித்து இவர்களை ஆட்சியில் அமர வைத்தார்களே, அந்த மக்கள் இறந்தா கவலைப்படுதில்லை, அதை கொச்சப்படுத்தி பேசுறாங்கல்ல, இவரெல்லாம் மக்கள் தகுந்த நேரத்தில் தகுந்த தண்டனை கொடுப்பார்கள். அவருடைய துயரத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம். இறந்தவர்கள் துயரத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம். இந்த இறப்புக்கு கூட அரசியல் ஆதாயம் தேடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி.
இந்த பேரவை முழுவதும் அதிமுக பேரவையில பங்கேற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் உத்தரவு போட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல 120 விதியின் கீழ் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணி.
சட்டப்பேரவையில் பல முறை எங்களுடைய கோரிக்கையில் இல்லை சொன்னோம். இதை விட அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு என்னங்க இருக்குது? இதை விட மக்கள் பிரச்சனை என்ன இருக்குது? இப்ப என்ன செய்யறாங்க? ஒரு நாளைக்கு 5 மானிய கோரிக்கை கொண்டாடுறாங்க. வேடிக்கையா இருக்குது. எந்த சட்டமன்றத்திலையும் நடைபெறாத நிகழ்வு தமிழக சட்டமன்றத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்க அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்குது. வெட்கக்கேடான விஷயம். ஒரே நாளைக்கு 5 மானிய கோரிக்கை எப்படி நிறைவேற்ற முடியும்? எப்படி பேச முடியும்? ஆக ஏதாவது ஒரு மானிய கோரிக்கை நடத்தி முடிக்க வேணும். சம்பிரதாயத்துக்கு நடத்துறாங்க. இல்லைன்னா சட்டமன்றமாக நடத்துறாங்க. தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க? தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டாங்க? திராவிட முன்னேற்ற தேர்தல் அறிக்கையில் வருஷத்துக்கு 100 நாள் சட்டமன்றம் நடைபெறும் சொன்னாங்க. வருடத்திற்கு 100 நாட்கள் சட்டமன்ற நிகழ்வு நடைபெறும் சொன்னாங்க. இப்போ 5 வருஷம் ஆனால் கூட 100 நாள் வராது. 5 ஆண்டுகள் நிறைவேற்றால் கூட 100 நாள் வராது. அப்படிப்பட்ட அரசு தான் திராவிட மாடல் அரசு.
ஆளுநர் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு.
சார், நாங்க தொடர்ந்து
இந்த டெல்லி பயணத்தின் மூலமா அதிமுக வச்ச கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கா?
அது எப்படி எங்களுக்கு தெரியும்? நாங்கள் ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்குறோம். ஆளுநர்கள் இதை ஆழமாக ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், உண்மை குற்றவாளிகள் தப்பிவிடக்கூடாது, மாநில அரசாங்கம் விசாரிக்கப்பட்டால் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாது, அதனால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஆதாரத்துடன் அவருக்கு மனு அளித்திருக்கிறோம்.
சார் பல முறை வந்து முதலமைச்சர் இந்த பிரச்சனையில விளக்கம் கொடுத்தோம். தொடர்ந்து இது மாதிரி செயல்பட்டு வர்றதுனால அதிமுக உறுப்பினர்கள் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முழுவதும் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்படுவார்கள் சொல்லி சபாநாயகர் இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு.
உத்தரவு.
அதாவது அவர் ஆர்டர் போடுறதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா அவர் நடுநிலையோடய நடந்துக்கிறாரு. அவர் அரசியலில் பேசிட்டு இருக்காரு. ஆசனில் வந்துட்டு அரசியலில் பேசுகிறாரு. சபாநாயகர் மாதிரி இருப்பதாக எங்களுக்கு தெரியல. அவரை மதிக்கிறோம், அந்த இருக்கையை மதிக்கிறோம், அந்த ஆசனத்தில் அமர்ந்த சபாநாயகரை மதிக்கிறோம். ஆனால் சபாநாயகர் அதற்கு தகுந்தார்கள் நடந்து கொள்ளார். அதில் வந்துட்டு அரசியல் பேசிட்டு இருக்கார். நாட்டு மக்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர் என்னமோ நினைக்கிறாங்க, என்னமோ ஆட்சி இருந்தால் சர்வாதிகாரி மாதிரி நினைக்கிறாங்க. இது தப்பு. மக்களுக்கு எப்பொழுது பிரச்சனை வருகிறதோ அந்த பிரச்சனையை தீர்க்கின்றதா ஒரு நல்ல அரசாங்கம். மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்வு காண்பதற்காக சரியான முறையிலே அணுகி சட்டமன்றத்திலே அதை கொண்டு வருவதுதான் எதிர்க்கட்சியுடைய பிரதான எதிர்க்கட்சியுடைய கடமை. அதை நாங்கள் நிறைவேற்றிட்டு இருக்கோம்.
சார், பேரவை விதிப்படி 75(4) படி இந்த ஒரு விஷயத்தை பத்தி அமைச்சர்கள் வந்து தீர்மானம் கொண்டு வந்தா, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தீர்மானம் கொண்டு வந்து முதலமைச்சர் பதிலளிச்சுட்டா அதை பத்தி அந்த பேரவை முழுக்க பேசக்கூடாது, அதுதான் விதி அப்படின்னு சொல்லி
சார், மாநில தலைமை ஒரு ஆர்ப்பாட்டம்.
ஏதோ ஆரம்பத்திலிருந்து எங்களுக்கு கொடுக்கவே இல்லையே, இவ்வளோ திட்டம் போட்டு செய்கிறாங்களே. இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு எங்க முழு சுதந்திரம் கொடுத்து விசாரணை பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் பேசுவதற்கு எங்க அனுமதி கொடுத்தாங்க? 5 நாட்களாக தொடர்ந்து போராடி வரோம்ல. இதை எப்படியாவது தவிர்க்க வேண்டும், அதற்காக தான் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. விதியினார் நேற்று, அந்த விதியின்படி நாங்கள் கொடுத்தா அதுக்கு ஒரு விதி கண்டுபிடிச்சு இதை நிராகரிக்கிறாங்க. அப்படிலாம் என்ற நாங்கள் பேசுவதை தடுக்கிறாங்க. அவையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய பிரச்சனை குறித்து பிரதான எதிர்க்கட்சி அதிமுக பேசுவதை தவிர்க்கிறார்கள். இதுதான் எங்களுக்கு தெரியுது. ஏன் இதுதான் 56 விதியில் இருக்குல்ல, அனுமதிக்கு வேணும் தானே? இல்லை மடியில் கனமில்ல, வழியில் பயம் இல்லைல்ல, ஏன் அஞ்சுக்கிறாங்க? ஏன் அனுமதி கொடுங்க, ஏன்னா அனுமதி கொடுத்தா நான் பேசுகிறோம், அதுக்கு பதில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நேற்று தினம் கேள்வி நேரத்தின் போது பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ரைட், கேள்வி நேரத்தின் போது எங்களை வெளியேற்றிட்டு முதலமைச்சர் எப்படி 15 நிமிஷம் அதுக்கு விளக்கம் கொடுக்கலாம்? ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதியா? எல்லாத்துக்கும் பொதுவான விதி தான். சட்டமன்றத்தில் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அனைவருக்கும் பொதுவான நிதி மரபு தான் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் எதிர்கட்சிக்கு ஒரு நீதி, ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி. நேற்று இதெல்லாம் முதலமைச்சர் 15 நிமிஷம் இதுக்கு பற்றி விளக்கம் கொடுக்கிறார் கேள்வி நேரத்தின் போது. அப்ப இந்த விதி எங்க பின்பற்றினாங்க? எந்த மரபு எங்க பின்பற்றினாங்க? சிந்திச்சு பாருங்க. ஆக இதை வேண்டுமென்று திட்டமிட்டு நாங்கள் வெளியேறிய பிறகு அதை பற்றி பேசுவது, நாங்கள் அவையில் உள்ளே இருந்து கொண்டு விதியின் அடிப்படையில் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டால் மறுக்கிறாங்க, பதில் சொல்ல மறுக்கிறாங்க. இதுதான் நடக்கிற உண்மை. எங்களை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவருடைய குரலை எதிர்க்கட்சி என்ற முறையில் நாங்கள் எழுப்புகிறோம். எங்களுடைய குரல் வழியை இந்த அரசு நிற்கின்றது. ஒரு ஜனநாயக படுகொலையை இப்பொழுது பார்க்கப்படுகிறது. மிகுந்த வேதனையோடு சொல்கிறேன். ஆக மக்களுடைய பிரச்சனையை அணுகாத அரசு நிலைத்ததாக வரலாறு கிடையாது என்பதை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.